வணக்கங்க. THANIGAIRAJARAM சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ராஜாராமுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான, அதுவும் உங்கள் பட்ஜெட்டில் அமைய போகிற ஒரு வீட்டு மனை தாங்க நம்ம பழவேற்காடுங்க. இன்றைக்கி பழவேற்காடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன இல்லை அப்படின்னு கேட்குற அளவுக்கு அனைத்துமே பழவேற்காட்டில் இருக்குது. அதுக்கு உதாரணம் பழவேற்காடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கடலும் ஆறும் சேரக்கூடிய முகத்துவாரம், அதனால் போட்டிங் போகலாம். ரெண்டாவது பறவைகள் சரணாலயமுங்க, அதாவது ஒரு பறவைகளுடைய சரணாலயம் பழவேற்காட்டில் இருக்குது. மார்க்கெட் ஏரியா இருக்குங்க. மார்க்கெட் ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் மார்க்கெட் ஏரியா தான். பேங்க் இருக்குது, ஏடிஎம் இருக்குது. போட்டிங் மெயினாக, அதாவது பழவேற்காடோட சிறப்பு அம்சமே போட்டிங் தான். ஏன்னா கடலும் ஆறும் சேரக்கூடிய இடம் இருக்கிறனால எப்பயுமே போட்டிங் இருக்கும். தீவுகள் இருக்குங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 தீவுகள் இருக்குது. ஒரு போட்டிங்கில் போயிட்டு பீச் வியூ பார்க்குற அளவுக்கு பழவேற்காட்டில் வந்து பிரம்மாண்டம் இருக்குது. ஒரு உதாரணம் பாண்டிச்சேரியை எடுத்துக்கிட்டிங்கன்னா பேரடைஸ் பீச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ அடுத்தது பெரிய லெவல் பீச் வந்து கொண்டு வரப்போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா பழவேற்காடு தாங்க. ஏன்னா உங்களுக்கு மகேந்திரா வேர்ல்டு சிட்டி பொன்னேரியில் இருக்கிறனால பொன்னேரியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கக்கூடியது தான் நம்மளுடைய பழவேற்காடுங்க. இப்போ அந்த மக்களுக்கு வந்து டூரிஸ்ட் பிளேஸை கொண்டு வரக்கூடியது பழவேற்காடு மட்டும்தான். இப்போ நம்ம பழவேற்காடு சைட்டை பொறுத்த வரைக்கும் ஆன் ஸ்டேட் ஹைவே பேருந்துகள் செல்லக்கூடிய, அதுவும் எவ்ரி 10 நிமிடத்திற்கு ஒரு பேருந்துகள் வரக்கூடிய இடத்துலேருந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கக்கூடியது தான் நம்மளுடைய பழவேற்காடு சைட்டுங்க. டிடிசிபி ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு வீட்டுமனை. சதுர அடி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 475 ரூபா. ரோடோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30 அடி ரோடு, 23 அடி ரோடு நம்ம சைட்டில் கொடுத்துருக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து மினிமம் 800 சதுரடியிலேருந்து இருக்குது. 3,80,000 ரூபா உங்கள்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த வீட்டு மனையை நீங்கள் வாங்கிக்கலாங்க. இப்போ எல்லோரும் வாங்கக்கூடிய மாதிரி 11 மாதம் நம்ம வந்து ஒரு இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீமும் நம்ம அந்த சைட்டில் கொடுக்குறோம். ஏன்னா இப்போ வந்து எல்லோரும் வாங்கணும். இப்போ அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆஃபர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பாதி அமௌண்ட் உங்கள்கிட்ட இருந்தால் கட்டிட்டு பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை உங்களுக்கு 11 மாதம் இஎம்ஐ கட்டும்போது உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனுடைய செலவு வந்து உங்களுக்கு இலவசமாக நம்ம கம்பெனி பண்ணி கொடுக்குறாங்க. அது வந்து எப்பயுமே நம்ம கம்பெனி பண்ணக்கூடியது. ஏன்னா ஒரு வட சென்னையில் 36 வருடங்களாக 167 சைட்டுக்கு மேலே பண்ண ஒரு மக்களின் நம்பிக்கையை பெற்ற ஒரு நிறுவனத்துடைய வீட்டுமனை தான் நம்மளுடைய கோமதி அம்மன் நகருங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீட்டுமனை அனைவருக்கும் வாங்கணும். ஏன்னா என்னுடைய நோக்கம் அனைவருக்கும் வீடு மற்றும் வீட்டுமனை. நன்றி, வணக்கங்க.